வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து புடலங்காய் காய்ச்சிருந்துச்சு. ஸோ அந்த புடலங்காய் வச்சு நான் சூப்பரான ஒரு கூட்டு பண்ணியிருக்கோம். காரமே இல்லாத ஒரு புடலங்காய் கூட்டு. ஃபஸ்ட்டு இந்த புடலங்காயில் என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்கிறேன். கால்சியம், மெக்னீசியம், அயன் சக்தி இருக்குது. மேலும் நம்மளுடைய உடல் வந்து கட்டுக்கோப்பாக அழகாக நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது உதவுது. உடலில் இருக்க சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த புடலங்காய் செஞ்சு ஏதாவது ஒரு வகையில் உட்கொண்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க ஹெல்த்து வந்து அந்த சுகர் லெவல் வந்து மெயின்டைன் ஆகும். So if you consume this pudalangai in day to day life, it will maintain the sugar level. It will give you hundred percent healthy diet. And uh, if you want to live more than hundred years with a healthy life, you consume this pudalangai in day to day life, friends. So நான் எங்கள் வீட்டில் காய்ச்சது நான் உங்களுக்கு அடுத்த வாட்டி நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக கொடியில் காய்க்கும் போது நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ நான் காய்ச்சதை அழகாக வந்து இப்போ நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ என்னோட இது வந்து இவ்வளோ தான். நான் சாதம் வந்து பக்கத்தில் வடிச்சிருக்கேன். ஸோ நான் சாதம் வச்சு இந்த கூட்டை போட்டு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறேன். எனக்கு கையில் சாப்பிட்டா தான் பிடிக்கும், ஸ்பூன்லாம் எனக்கு பிடிக்காது. நான் கையிலேயே சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கா உண்மையிலே, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. காய் வந்து அப்போ தான் பறித்து நான் உடனே பண்ணேன், அதனால் ரொம்ப நல்லா இருக்கு. சில வாட்டி புடலங்காய் வந்து அப்படி ஒரு மாதிரி நம்ம வாயில் வச்சாலே வந்து கடிக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வேலை செய்யல,
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆட்டாத எடு, இது வச்சாலே நல்லா குழஞ்சி நல்லா வந்திருக்கு. குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க, ஜீரணம் ஆகாதவங்க, இது எல்லாருமே இந்த மாதிரி நல்லா வேக வச்சு கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்டா எண்ணெயும் இல்லை, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம்.
வேலை செய்யல, வேலை செய்யல.
Thank you friends.
Of பண்ணிடலாம்.
ஆ வந்துட்டியா? தள்ளி நில்லு. ஆ இது நல்லா பாருங்கள், இது நல்லா குழஞ்சி வந்துருச்சு, தெரியுதா?
ம்.
ஆ இது நல்லா குழஞ்சி பாருங்கள், கட்டியாக நம்ம நினச்ச மாதிரியே நல்லா கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இதை நாங்கள் இல்லை சாப்பாடு போட்டு தான் சாப்பிட போகிறோம். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் வந்து நான் ஏற்கனவே அதான் சோம்பு போட்டு சோம்பு போட்டு பூண்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு ஆ கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் போட்டு வச்சுருக்கேன்.
கருவேப்பிலை.
நல்லா தள்ளி காட்டலச்சுனா முகம்லாம் தெரிகிற மாதிரி காட்டு. முகமே தெரியலையா?
தெரியுது முகம்.
ஒழுங்காக காட்டு. இதை பாருங்கள், இது எல்லாத்தையும் இப்போ நான் இதில் போட்டுடுறேன். கிட்ட காட்டு வா, இப்போ கிட்ட வா. இப்போ குழம்பு காட்டு, இதை காட்டு, கிட்ட காட்டு, குழம்பு மட்டும் காட்டு. இப்போ ஆ இதை மட்டும் காட்டு.
குழம்பு மட்டும் கையை மறைக்கிறேன்.
ஆமாம் காட்டுனியா? கை மறைக்குதா? இப்போ தெரியுதா பாரு, தெரியுதா?
ம் ம்.
சரி, இப்போ இந்த இது போகிற குழம்பு மட்டும் காட்டு, கிட்ட காட்டு, தெரியுதா பாரு, காட்டியா? ஆ சரி, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தள்ளி போயிடு. இப்போ இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு கூட்டு. நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு நான் வந்து காரம் இல்லாத தள்ளி நின்று காட்டுறேன்ல. இப்போ வந்து காரம் இல்லாத கூட்டு, வெறும் சிறுபருப்பு, துவரம் பருப்பு, தக்காளி, வெங்காயம், எங்கள் வீட்டில் காய்ச்ச புடலங்காய் அது போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு, அதுக்கு பிறகு நான் வெறும் சோம்பு போட்டு பூண்டை நல்லா உரிச்சிட்டு தட்டி போட்டு நான் செஞ்சுருக்கேன். பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன் வாசனைக்கு, அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இவ்வளோ தான் சிம்பிளான ரெசிபி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டு இப்போ.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் Latha, B S C maths M B A H R. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு அழகான புடலங்காய் கொடியில் காய்ச்சிருந்துச்சு. அந்த புடலங்காய் வந்து ஒரு புடலங்காய் தான் இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. உடனே எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணேன்னா, தோலெல்லாம் சீவி இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். கொட்டை தோல் இதெல்லாம் சீவி தனியாக வச்சுருக்கேன். இதை நான் திருப்பி நான் தோட்டத்துலேயே போட்டுருவேன். ஏன்னா திருப்படியும் இந்த இந்த காய் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இப்போ நான் சிறுபருப்பு துவரம்பருப்பு நல்லா கழுவிட்டேன். ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு தான் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சிறுபருப்பு மட்டும் தான் நான் வெளியில் வாங்கினேன். ஒரு நாலு ஸ்பூனு துவரம் பருப்பை போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும் சிறுபருப்பு. டேஸ்ட்டுக்கும் கொஞ்சம் குழைவாக கட்டியாக வரணும் அப்படின்றதுக்காக தான் சிறுபருப்பு ரெண்டு ஸ்பூனு, துவரம் பருப்பு ஒரு நாலு ஸ்பூனு. இது வந்து ஒரே ஒரு காய் தான், சின்ன காய். அதை நான் அப்படியே கொட்டிடுறேன். அதை நான் கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இதை நான் வந்து எடுத்து அப்படியே நான் போட போகிறேன். தக்காளி வெங்காயம் எடுத்து போட்டுட்டு அது கூட வந்து எனக்கு காரம் வந்து எதுவுமே வேண்டாம். ஏன்னா எனக்கு காரம் இல்லாததான் எனக்கு வேணும். அதனால் நான் காரம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. நான் எப்போவுமே கல் உப்பு தான் போடுவேன், ஏன்னா அதுதான் டேஸ்ட். கல் உப்பு போட்டாச்சு. திட்டமாக தண்ணி, எனக்கு இது கூட்டு தான் வேணும். ஸோ கூட்டுனா சாப்பாடில் போட்டு சாப்பிட்றதுக்கும் வேணும். கொஞ்சம் இருந்துச்சுன்னா மிச்சம் வந்து ஒரு இட்லிக்கோ தோசைக்கோ நான் சாப்பிட்டுப்போம். ஸோ அதனால் இவ்வளோ தான் இந்த கூட்டுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு இது. ஸோ இதை நீங்கள் நல்லா ஒரு கரண்டி போட்டு கலரி வச்சுடுங்க, போதும். இந்த தண்ணி, இந்த கூட்டும் இது எல்லாமே இப்போ ரெடி ஆகிடும். இப்போ இவ்வளோ தான், இதுக்கு வேறு எதுவும் போட வேண்டாம். தாளிக்கும் போது கடுகு போட்டு தாளித்து ரெண்டு கருவேப்பிலை இருந்தால் போட்டு இறக்கிட்டா போதும். கேஸ் பற்ற வச்சிடலாம். இப்போ நான் இதை தூக்கி இதில் வச்சுடுறேன். நல்லா கலரி விட்டுருங்க. இது வந்து என்னோடய குக்கரில் வந்து ஒரு எனக்கு நல்லா குழைவாக வேணும். I do want to boil both the vegetables along with the dals. ஏன்னா பருப்பும் நல்லா வேகணும், காயும் நல்லா வேகணும். எனக்கு வந்து குழைவாக வேணும். நல்லா நான் சாதம் கூட நல்லா மலர தான் வடிப்பேன், நல்லா வேக வச்சு தான் நான் வடிப்பேன். ஸோ அதே மாதிரி எனக்கு காயும் நல்லா குழைவாக எனக்கு வேக வெந்து வரணும். அதுக்காக நான் வந்து ஒரு நாலு விசில் நான் விட போகிறேன். ஸோ நாலு விசில் வர வரைக்கும் இது நல்லா போட்டு மூடி அதுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த விசில மூடியாக போட்டுடலாம். சொன்னேன் இல்லையா, இங்கே தோலெல்லாம் நான் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த தோலெல்லாம் கொண்டு போயிட்டு நான் இதில் போட்டுருவேன், தோட்டத்தில் போட்டுருவேன். பாருங்கள், எந்த காய்கறி தோல் இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே நீங்கள் தோட்டத்தில் போட்டுருங்க, ரொம்ப நல்லது. இங்கே செடியெல்லாம் வச்சுருக்கோம் கீழே. ஸோ இந்த செடியில் நான் போட்டுடுறேன், நல்லா உரமாயிடும். பூண்டு வச்சுருக்கேன். நான் பூண்டு போட்டு வேக வைக்கல. நான் வந்து சோம்பும் கொஞ்சோண்டு பூண்டும் போட்டு நான் அதுக்கப்புறமா நான் தாளிச்சுப்பேன், கடுகு போட்டு தாளிக்கும் போது. ஸோ அதனால் பூண்டை மட்டும் நான் லைட்டாக எனக்கு இந்த தோலெல்லாம் எனக்கு எடுக்கணும், உரிச்சா ரொம்ப லேட் ஆகும். அதனால் லைட்டாக நீங்கள் தட்டிட்டிங்கன்னா அந்த தோல் எல்லாமே வெளியில் வந்துடும். சில பேர் தண்ணியில் போட்டு கூட உரிக்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இந்த பூண்டு தோல் இதெல்லாம் கூட நம்ம செடியில் போட்டுடலாம். நிறைய தோல் வந்துகிட்டே இருக்குது, உரிச்சு எடுத்துக்கலாம். இன்னும் ரெண்டு ரெண்டு இது கூட நசுக்கிக்கலாம். நாட்டு பூண்டு இது, அதனால் வந்து கொஞ்சம் உரிக்கிறதுக்கு சின்ன சின்ன பூண்டாக இருக்குன்னா கஷ்டமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, எடுத்தாச்சு. எடுத்து இதை நல்லா உரிச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா இது விசில் வந்து பூண்டை வந்து நான் உரித்து வச்சுட்டேன். சில சமயம் வந்து பூண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் வந்து நல்லா மசியல அப்படின்னு ஒரு சில நேரம் சொல்லுவாங்க. ஏன்னா காயே நான் நல்லா குழைய தானே வேக வைக்கிறேன், அதனால் ஸோ இது நல்லாவே வந்து பொரியும். கண்டிப்பாக நான் தோல் எடுத்துட்டேன். இந்த தோலெல்லாம் எடுத்து நான் செடியில் போட போகிறேன். அவ்வளோதான். வரேன் இரு. இது நல்லா இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. வரேம்மா. ஸோ இப்போ நம்ம அடுத்த என்ன சொல்லு,
இருபது ரூபாயா?
சரி வாங்க, அப்புறம் வாங்கிக்கலாம். இங்கே நான் வேலையாக இருக்கேன். இப்போ இதை நீங்கள் நல்லா தாளிச்சிடலாம். சரி, நான் வீடு இது பண்ணிகிட்ருக்கேன், முடிச்சுட்டு வரேன். நல்லா காயிட்டோம். பக்கத்துலேயே வந்து விசில் வருது, தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா காய. இது விசில் வந்துகிட்டே இருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் விட்டு லைட்டாக எண்ணெய் விட்டால் போதும். ஏன்னா எண்ணெய் வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம், ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாது. எண்ணெய் போட்டுட்டேன். ஸோ எங்கள் பக்கத்துலேயே இங்கே வந்து அப்படியே இது நிற்கிது. ஸோ இப்போ நான் சோம்பு தான் போட போகிறேன். சோம்பு போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் விதமாக சாப்பிடுவாங்க எல்லாருமே. உங்களுக்கு கடுகு இஷ்டம்னா நீங்கள் கடுகு கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம இங்கே வச்சுருக்கோம் இல்லையா இந்த பூண்டு, பூண்டை தூக்கி இதில் மூலமாக போட்டுருங்க. இல்லை வெடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்து செய்யுங்க. போட்டுட்டு நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. அப்புறம் நான் கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதை அலசிட்டேன். நல்லா அலசி தான் வச்சுருக்கேன். வெடிக்குது. நல்லா வதக்கிட்டு அது காய் வந்து நல்லா விசில் வந்துருச்சு. ஸோ விசில் வந்தோடனே அப்படியே நம்ம இறக்கி கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுருங்க. விசில் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இது ரெண்டுமே ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இதை நான் ரெடி பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இதை கூட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு மூணு.